நெருக்கடி சூழலிலும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மகளிர் உரிமை திட்டத்தை திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு அரசு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக உள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து அது மகளிருக்கான அரசாக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான அரசாகவே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில உறுதிமொழியாக கொடுத்தார். ஆட்சியில பொறுப்பேற்கும் போது எவ்வளவு கடன் சுமை, எவ்வளவு நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நிறைவேற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் 2 வருடங்களுக்கு முன்பு செப்டம்பர் 15ஆம் தேதி அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். குறிப்பிட்டு சொன்னால் கடந்த 26 மாதங்களாக 1,20,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதலமைச்சர் கொடுக்கின்றார். இப்படி பல வகையில இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக, ஒரு எடுத்துக்காட்டு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக இந்த மாநிலத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.